ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அண்ணன்னு சொல்லாத அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரிகர் பண்ணி விட்டான் கமருதீன். ஏன் அண்ணன் அண்ணன் சொல்லிட்டு குத்துறா நீ, நீ மட்டும் அப்ப நேற்று என்ன நாமினேஷன் பண்ற, அதை எதுக்கு பண்ற அப்படின்னு சொல்லிட்டு இவன் வரா. ஓகே, வந்த உடனே அவன் சொல்றான், எதுக்கு நீ இப்படி பண்ற, அண்ணன் என்ன சொல்லாத, செருப்படின்னு சொல்லாத. அது நான் தான் சொன்னேன், செருப்படி உனக்கு எதுக்கு சொன்னேன், நான் உனக்கு சொன்னேன், அது எனக்கு சொன்னேன்னா அப்படிலாம் சொல்லாத அப்படின்ற மாதிரி இறங்கி அடிச்சு தும்சம் பண்ற வரா. உனக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை, நீ யாரா அப்படின்ற மாதிரி இறஞ்சி அடிக்க ஆரம்பிச்சிட்டான்.
என்ன கமருதீன், என்ன நீ யார்? எனக்கு எனக்கு ஆட்டக்காரன் பல பேர் இருக்கிற, நானே ஒரு நாடகக்காரி தெரிஞ்சிச்சா? சும்மா என்கிட்ட வந்து பேசாத, அவள் தான் உன்னை தார் ஆக்கிருவேன் உன்னை, நீ வராத, நீ தான் பேசவே கூடாது என்கிட்ட.
அப்படின்ற மாதிரி வெளுத்து வாங்குறான். அப்படியே விட்டு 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 வட்ட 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 வெட்ட வெட்ட அந்த கோழியை வந்து வெட்டினாலே துடி துடிக்கும், வட்ட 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 துடிக்கும். அந்த மாதிரி கிட்ட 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 கிட்ட.